1972ஆம் ஆண்டு வெளிவந்த சிறந்த 10 தமிழ் திரைப்படங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த லிஸ்ட்ல 10வது இடத்துல மக்கள் திலகம் எம்ஜிஆர், KR Vijaya மற்றும் பலர் நடித்த நான் ஏன் பிறந்தேன்.
நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன
ஒன்பதாவது இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்த நீதி.
நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம் இன்னைக்கு.
இந்த லிஸ்ட்ல எட்டாவது இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்த ராஜா.
கல்யாண பொண்ணு கடை பக்கம் போனா கண்ணால பார்த்து துடிப்பது நானா.
ஏழாவது இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சாரதா மற்றும் பலர் நடித்த ஞான ஒளி.
தேவனே என்னை பாருங்கள் என் பாவங்கள்.
இந்த லிஸ்ட்ல ஆறாவது இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், KR Vijaya மற்றும் பலர் நடித்த தவ புதல்வன்.
உலகின் முதலிசை தமிழிசையே அதில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.